அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கான்ற செய்தி அறிந்து இந்திய மாணவர் சங்கம் இன்றைய தினம் அண்ணா பல்கலைக்கழகத்தை முற்றுகையிட்டு விளக்கம் கேட்டு போராட்டம் என்பது நடத்தினோம். எங்களோட டிமாண்ட் வந்து ரெண்டு தான் வச்சோம். ஒன்று, காவல்துறையும் பல்கலைக்கழகமும் என்ன நடந்திருக்குன்றத வெளிப்படையாக ஒரு அறிக்கையின் மூலம் தெரிவிக்கணும். அதே போல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்படணுன்றத இரண்டு கோரிக்கைகளை வைத்து இந்த போராட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டது. அதில் ரெண்டு கோரிக்கையில மிக முக்கியமாக சொல்லணும்னா, அண்ணா பல்கலைக்கழக நிர்வாகம் மற்றும் காவல்துறையிடம் இன்றைய இப்போ வந்து போராட்டத்தை அடுத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோம். சென்னையினுடைய ஜாயின்ட் டைரக்டர் ஜாயின்ட் கமிஷனர் அவர்கள் வந்து குற்றவாளி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறதா வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதனை தொடர்ந்து இந்த ஸ்டேட் இதை இந்த செய்தியை அபிஷியலாக காவல்துறையும் பல்கலைக்கழக நிர்வாகமும் யாருன்னா ஒருவர் வந்து நீங்க வந்து அபிஷியலாக வெளியிடணும் நாங்கள் வந்து கேட்டிருந்தோம். அதன் பேர்ல பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் கையெழுத்திட்டு ஒரு அறிக்கை என்பதை வந்து கொடுத்திருக்காரு. இந்த போராட்டத்தினுடைய வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த அறிக்கையில மாணவி ஒருவர் பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாகி இருக்காரு. அவர் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் புகார் என்பது அளித்திருக்காங்க. அதே போல பல்கலைக்கழகத்தினுடைய உட்புகார் கமிட்டி ஐசிசி கமிட்டியில கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதனை தொடர்ந்து அவர்களுக்கு ஏற்பட்ட ஏற்பட்ட சம்பவத்திற்கான குற்றவாளிகள் விரைவில் கைது செய்யப்படுவாங்க. அதற்கான விசாரணைகளை நாங்கள் நடத்தி வருகிறோம் என்பதை பல்கலைக்கழக நிர்வாகம் தெளிவுபடுத்தியிருக்கு. அதனை தொடர்ந்து இந்த போராட்டத்தை தற்காலிகமாக நாங்கள் வாபஸ் வாங்குகிறோம். குற்றவாளிகள் முறையாக விசாரித்து கைது செய்யப்படவில்லைன்னு சொன்னா இந்த போராட்டத்தை தமிழகம் முழுவதும் தீவிரமாக இந்திய மாணவர் சங்கமும் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கமும் முன்னெடுப்போன்றதை இதன் மூலியம் தெளிவுபடுத்துகிறோம்.